Hi friends, M E smart services. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க ரொம்ப நாள் கஸ்டமரு, ஒரு ஏழு வருஷம் முன்னாடி நம்ம அவங்களுக்கு இந்த ஏசி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். அவங்க வந்து முன்னாடி நம்ம இடையில போய்ட்டு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் சும்மா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு. அவங்க ஃபுல்லு சுத்தமாக கூலிங்கே வரலப்பா, வந்து என்ன செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருந்தாங்க. நம்ம போய் பார்க்கும்போது இன்டோர் ப்ளோயர் ஃபுல்லாக டஸ்ட்டு, காயிலு, ஃபில்ட்ரு எதுவுமே ஏர் கேப்பே இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாகவே டஸ்ட்டு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு இது மாதிரி ஃபுல்லாக யூனிட்டை நம்ம வா ஏன்னா இது அப்படியே வச்சு க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளீன் ஆகாது. இதில் வேறு நம்ம இப்போது லேட்டஸ்ட்டாக பண்ணுறாங்க, சில சில டெக்னீஷியன் பண்ணுறாங்க, நம்ம அந்த மாதிரி பண்ணுறது இல்லை. காயில் அதாவது ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு ஜெட் வாஷ் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பின்னாடி உள்ள காயில் க்ளீன் ஆகாது. பேக் சைடு ஒரு ரோ வருதுல்ல, அது வந்து க்ளீன் ஆகாது. இப்போ நம்ம ஃபுல்லாக கலட்டி வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டோட்டலாகவே எல்லா சைடும் நம்ம ஜெட் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் போய்ட்டு நம்ம பேக் சைடு கேஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்டோரை கழட்டிட்டோம். இன்டோரை கழட்டினீங்கன்னா இது இன்னர் பிளாரு. இன்னர் பிளாரு வந்து கொஞ்சம் நம்ம ரொம்ப நாளாச்சு கழட்டி, அதனால் கொஞ்சம் டைட்டாக தான் இருந்தது. கழட்டிட்டு அப்புறம் ஃப்ளாரிங் வந்து கொஞ்சம் கட்டாக இருந்தது. ஃப்ளாரிங்கும் நம்ம பண்ணிவிட்டு திரும்ப அப்படியே ரீஅசம்பிள் பண்ணி கொடுத்தோம். இன்டோர் பார்த்திங்கன்னா இது வந்து சில்க் நோவான்னு சொல்லிட்டு ஓனிடாவில் இது ஒரு மாடலு. இது கொஞ்சம் ஹெவி மாடலு. ஆனால் இதெல்லாம் இப்போ வர்றதில்லை, இது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு பதிலே இப்போ நான் இதுவும் நான் அதுவும் இது நான் இன்வெர்டர் மாடல், அதனால் கொஞ்சம் எல்லாமே ஹெவியாக இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும். அது கொஞ்சம் யூனிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வர்றதோடலாம் இது வந்து இப்போ ஒன் மீட்ரு வருதுன்னா இது ஒரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லென்த்து கூட உங்களுக்கு. இது டூ டன் டூ டன்னு உள்ள கெப்பாசிட்டி உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் நைன்லேயே வந்துடும். அந்த மாதிரி ஹெவியாக இருக்கும் அது. இது வந்து இப்போலாம் நான் இன்வெர்ட்ரு நான் இன்வெர்ட்ரு இப்போ வர்றதில்லை ஒனிடாலெலாம். இது வந்து இன்வ இன்வெர்ட்ரு மாடல் தான் இப்போ அதிகமாக வர்றது. இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து இந்த ப்ளூ கோட்டிங் இப்போ வர மாதிரி பெனாசோனிக்கில் வர மாதிரிலாம் இதில் ப்ளூ கோட்டிங்லாம் வராது. ஆனால் இவங்க கஸ்டமர் ரேர் யூஸ் தான், ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணலை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதில் காயிலெல்லாம் வந்து ரொம்பலாம் ரஸ்ட் ஆகலை, ஓரளவுக்கு நீட்டு க்ளீனாக தான் இருந்தது. கா டஸ்ட்டு மட்டும் தான் பிளாக் ஆகிருந்தது, மற்றபடி யூனிட் எல்லாமே புதுசாக தான் இருக்குது. யூனிட்லாம் வந்து அவ்வளோ எதுவும் ரஸ்ட் ஆகி டேமேஜ்லாம் எதுவும் இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஏதாவது ஸ்க்ரூ கழட்டும் போதோ இல்லை வேறு எதனா ஒரு ஏதோ ஒன்று ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும். அப்படின்னா டேமேஜ் இல்லாமல் நம்ம திரும்ப ரீஅசம்பிள் பண்ணலாம். ஃப்யூச்சரில் எதுவும் அதே அதை வச்சு எதுவும் கம்ப்ளைண்ட் வராது. முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை நம்ம போய் ஸ்டார்ட் பண்ணி தொடும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். தெரியாதவனை போய் முன்னாடி தெரியாமல் போயிட்டு நம்ம கலட்டும் போதோ இல்லை பண்ணும்போதோ, இப்போ புதுசாக வர டெக்னீஷியனுக்காண்டி சொல்கிறேன் நான், எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு ஆல்ரெடி இதை இந்த இந்த யூனிட் பார்த்துருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவங்க கரெக்டாக இதாங்கிற ரிமூவ் பண்ணிவிடுவாங்க.
இப்போ புதுசாக வர்றவங்க கற்றுக்கிறவங்க ஒரு சிலதை உடச்சிட்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காயிலெலாம் வந்து சைடுலலாம் உங்களுக்கு அந்த லாக் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு ப்ளோ அப்புறம் வைப்ரேஷன் சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். அதனால நீட்டாக நம்ம க ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிட்டு திரும்ப ரீஅசம்பிள் அதே மாதிரி பண்ணிட்டு அப்புறம் பெஸ்ட்டு. அதே போல் கொஞ்சம் ஓல்டு டைப் ஏசியாக இருக்கும்போது ஒரு டென் இயர்ஸோ ஒரு டென் இயர்ஸ் கூட இருக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் எல்லாமே வீக் ஆகிடும். அப்படி இருக்கும்போது இன்னும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுறது பெஸ்ட்டு. இது ப்ளோயரை வச்சு நம்ம நீட்டாக க கண் வச்சு ஏர் பம்ப் வச்சு தான் நம்ம வாஷ் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம டஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம். அப்படி சப்போஸ் போகாத டஸ்ட்டை லைட்டாக ஒரு சோப் ஆயிலோ இல்லை ஒரு ச சர்ஃபோ வச்சு சர்ஃபு தூளோ வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம்னா போயிடும். ஏன்னா ஏர் ஃபோர்ஸாக அடிக்கும் போது உங்களுக்கு டஸ்ட்டு எல்லாமே க்ளீன் ஆகிடும். இன்னொன்று உங்களுக்கு இதில் வந்து காயில் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால அவுட்டோர் யூனிட்லேயும் உங்களுக்கு டபுள் காயில் வரும். அதில் இது நம்ம ப்ரொமோஷன்லாம் இல்லை, நம்ம உங்களுக்கு என்ன உள்ளதோ அதை நம்ம எப்போவுமே அதே தான், எல்லா வீடியோலையும் நம்ம அதான் சொல்கிறது. கஸ்டமர்கிட்டையும் சரி வீடியோலையும் சரி என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம இதில் ஒன்று நம்ம நேரில் ஒன்று பார்த்துட்டு வீடியோவில் ஒன்று போடுறதெல்லாம் இல்லை. கஸ்ட் கஸ்டமர் சைட்லேயும் சரி நம்ம வீடியோ போடுறதுலையும் சரி நம்ம லைவாக என்ன இருக்கோ அதை அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறது தான். இதில் வந்து உங்களுக்கு தேர்ட்டி டூ கேஸ் தான் வரும். தேர்ட்டி டூ கேஸ்னால் வந்து உங்களுக்கு அதே தான், கேஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கேஸ் மெயின் மெயினாக இன்னொன்று நம்ம கேஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏசி ஆன் பண்ணி கேஸ் ப்ரெஷர்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு பண்ணுறது இன்னொன்று பெஸ்ட்டு. எதுக்குன்னா கஸ்டமர் வந்து இது மாதிரி உங்களுக்கு இது நீ நம்ம போய்ட்டு இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டும் போது அப்புறம் கஸ்டமர் என்னப்பா இதுதான் ப்ராப்ளம் சொன்னீங்க, அப்புறம் மறுபடியும் கேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது சில கஸ்டமர் சில கஸ்டமர் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அதனால நம்ம ஆன் பண்ணி ப்ரெஷர் செக் பண்ணிவிட்டு கேஸ்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம யூனிட் அதுக்கப்புறம் இது மாதிரி இதுதான் ப்ராப்ளம் நம்ம ஃபுல்லாக வாஷ் பண்ணோம்னா சரியாயிடும் அப்படின்னு கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூனிட்டை கழட்டி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப ரீஅசம்பிள் பண்ணி பண்ணிடலாம். ப்ளோயர் பார்த்துங்க எவ்வளோ டஸ்ட்டு இருந்தது, இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான். அதே மாதிரி காயில் காயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காயில் கொஞ்சம் க்ளீனாக தான் இருந்தது, ரொம்ப நம்ம டஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு, அதாவது யார் கேப் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் டஸ்ட்டு தான் இருந்தது. நான் அவங்களுக்கு வாஷ் பண்ணும்போதே தெரியும் எப்படி இருக்குது இருந்தது அப்படின்னு. இது அப்புறம் பேக் சைடு அதே மாதிரி நம்ம மெயினாக வாஷ் பண்ணும்போது காயிலில் டம்மி போட்டுக்குங்க. டம்மியோ இல்லை ஒரு ஃப்ள உள்ள வாட்ரு போகாத அளவுக்கு ஏதோ ஒரு பேக்கிங் டேப்போ ஏதோ ஒன்று போட்டு கவர் பண்ணிவிடுங்க. ஏன்னா தண்ணி போச்சுன்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் காலியாகிடும், கம்ப்ரஸரில் தண்ணி போச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. மெயினாக இது வந்து நம்ம தெரியாதவங்களுக்காண்டி தான் நம்ம சொல்கிறது.
தெரிஞ்சவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஏதோ ஒரு டவுட்டு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிற, ஏன்னா நம்ம அடுத்தடுத்து புது புது வீடியோ தான் அப்டேட் பண்ண போகிறோம். கம்ப்ரஸர் செக் பண்ணுறது, பிசிபி இன்வெர்டர் பிசிபி செக் பண்ணுறது, ஃப்யூச்சரில் நீ அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஃபுல் யூனிட்டையும் வாஷ் பண்ணிட்டோம். வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஃபைவ் ஒரு ஆஃப் அன் ஹவர் காய விட்டோம். காய விட்டுட்டு நம்ம அப்படியே திரும்ப ரீ அசம்பிள் பண்ணோம். அப்படியே இன்னும் அந்த கீழே இருக்க ட்ரே எடுத்துகிட்டு ட்ரேயை ஃபேன் மோட்ரு, மெயினாக வந்து ஃபேன் மோட்டரில் ப்ளோயருக்கும் ஃபேன் மோட்டருக்கும் வர ஸ்க்ரூவை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஸ்க்ரூலாம் கிடைக்காது. அது போக அந்த ஸ்க்ரூவுக்கு பதில் வேறு ஆல்டர்னேட் ஸ்க்ரூவும் நம்ம போட முடியாது. அப்படியே திரும்ப ரீஅசம்பிள் பண்ணிட்டோம். பண்ணின்னு இந்த ப்ளோயர் மோட்ரு ப்ளோயர் மோட்ரு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு coil coil May coil first blower motor fix பண்ணுறோம். அதுக்கடுத்து காயில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். காயில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிசிபி. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிசிபி நம்ம காயில் வந்து கரெக்டாக இந்த இந்த இடத்துல லாக் பண்ணணும். கரெக்டாக அந்த இடத்துல லாக் ஆகலை, லாக் ஆகாமல் சில பேர் அதை உடச்சிட்றாங்க. எல்லா மா எல்லா பிராண்ட்லேயுமே இதே இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துல ஒரு சின்ன அந்த இந்த ஸ்க்ரூ அந்த ஸ்க்ரூ போடுற இடத்துல லாக் ஆகணும். லாக் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். டிஸ்பிளே டிஸ்பிளே வந்து லெஃப்ட் சைடு கார்னரில் வரும். மெயினாக வந்து டிஸ்பிளே வந்து இதில் ரெண்டு ஸ்க்ரூ வந்தது. அது ரெண்டு ஸ்க்ரூ போட்டு நம்ம டிஸ்பிளே அப்படியே இந்த ரைட் சைடு கார்னருக்கு பிசிபி கொண்டு வந்துட்டோம். இதில் உங்களுக்கு பிசிபி ஸ்விங் மோட்ரு, ரெண்டு swing motor, up down, horizontal horizontal vertical ரெண்டு ஸ்விங்குமே இதில் இருக்கும். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அட்வான்ஸ்டு மாடல் மாதிரியே வச்சுங்களேன். ஏன்னா ரெண்டு ஸ்விங்கு ஃபோர் வே ஸ்விங்கு வரக்கூடியது. ஆனால் இப்போ இந்த மாடல்லாம் வர்றதில்லை. இதில் உங்களுக்கு ஃபேன் மோட்டருக்கு வந்து ரெண்டு காயில் ரெண்டு வரும், ரெண்டு ஜாக் வருது. ஸ்விங் மோட்டருக்கு ரெண்டு ஜாக் வருது, ஒன் ரெண்டு ரெண்டு ஸ்விங் மோட்ரு. அடுத்து ஒரு டிஸ்பிளே சென்சார் உங்களுக்கு போர்டு பக்கத்துலேயே சென்சார் வர மாதிரி இன்டோர் ரூம் சென்சார் வந்துடும். காயில் சென்சார் வந்து காயிலில் வந்துடும். இப்போ வர மாடல்லாம் உங்களுக்கு பெனாசோனிக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரூம் சென்சார் வந்து காயில் மேலே வர மாதிரி, ஃபின்ஸ் மேலே வர மாதிரி வச்சுருவோம். ஒரு சில கம்பெனியில் பிராண்ட்லேயே அந்த மாதிரி வருது. இதில் வந்து உங்களுக்கு ரூம் சென்சார் கொஞ்சம் தனியாக கொடுத்துருக்காங்க, தனியாக வந்துடும். அந்த எல்லோ கலரில் நான் கையில் பிடிச்சது தான் வந்து உங்களுக்கு ரூம் சென்சார். திரும்ப அப்படியே அசம்பிள் பண்ணி இன்டோர் யூனிட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக நம்ம இன்னர் பிளார் பண்ணும் இன்னர் ஜாயின் பண்ணும்போது டேப்பு கொஞ்சம் காட்டன் டேப் மாதிரி எதனா போட்டு பண்ணுறது பெஸ்ட்டு. எதுக்காண்டினா ஃப்யூச்சரில் உங்களுக்கு அந்த பைப்பில் கண்டென்சேஷன் ஆகி வாட்டர் லீக்கேஜ், ஏன்னா ட்ரைனேஜ்னு வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துறோம் அப்படின்னாலும் பைப்பில் கண்டென்சேஷன் ஆகிற வாட்டர் உங்களுக்கு உள்ளே ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காட்டன் டேப் மாதிரி எதனா போட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா, சுற்றிட்டோம் அப்படின்னா அதை அப்சர்வ் பண்ணிக்க உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் வராது.
முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி கஸ்டமர்கிட்ட எல்லாத்தையும் நம்ம திரும்ப ஆன் பண்ணி அதே மாதிரி செக் பண்ணி காட்டிட்டோம். செக் பண்ணி பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு த்ரோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏசி எப்படி இருந்ததோ ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி கொஞ்சம் நல்ல த்ரோ இருக்குன்னு கஸ்டமரே சொல்லிட்டாங்க. அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாங்க. அதனால் நம்ம நீட்டாக செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காட்டிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ இவ்வளோ தான். இன்றைக்கி எதனா உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு வா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எதுவும் வீடியோ வேணும் உங்களுக்கு, எதனா புதுசாக எதுவும் தெரிஞ்சுக்கணும் ஏசியை பற்றி, இல்லை ஏசி ஃபீல்டை பற்றி எதனா உங்களுக்கு நல்லா தெரியணும், கஸ்டமராக இருந்தாலும் இல்லை டெக்னீஷியனாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.